நான் குப்பையில் இருந்தேன். 3 நாள் மெரினா பீச்சில் படுத்தேன். 3 வருஷம் படுக்கையில் இருந்தேன். எனக்கு ஒரு கண் பார்வை இல்லை, எனக்கு ஒரு முழங்கால் இல்லை. 153 தையல், 11 ஆபரேஷன், 5 அனஸ்தேசியா. எனக்கு தாய் இல்ல, தகப்பன் இல்ல, சகோதரங்கள் இல்ல, என் மனைவிக்கும் இல்ல. நாங்கள் அநாதர்கள், நாங்கள் தள்ளப்பட்டவங்க, நாங்கள் யாருக்கும் வேண்டாத குப்பை. நான் சாராயம் குடிக்கல, சிகரெட் பிடிக்கல, சினிமா பார்க்கல, யாரையும் ஏமாத்தல. ஒன்று செய்தேன், உண்மையான தேவன் ஏற்றுக்கொண்டபடியால் என் குடும்பம் என்னை தள்ளினது. என் குடும்பம் தள்ளின போது இந்த தமிழ்நாட்டில் நேசிக்கிற நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டாங்க. ஏனென்றால் கர்த்தர் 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 உங்களோடு இருக்கிறார். தள்ளப்பட்ட என்னை கர்த்தர் உயர்த்தினது எப்படி? அதே பிரசங்கம் பண்ண வந்திருக்கிறேன். நீங்க என்ன நினைச்சீங்க? பரிசுத்த வேதம் வழிமுறைகள், கதாபாத்திரங்கள், அப்ரஹாம், ஈசாக், யாக்கோப், மோசே, தானியேல், யோசேப், யாபேஸ், இவர்களெல்லாம் வேதாகம நாயகன்மார். அன்னாள், ரூத், பெனின்னாள், எலிசபெத், மரியாள், இவர்களெல்லாம் நாயகமார். அவர்கள் பின்பற்றிய வழிமுறைகள் தான் பரிசுத்த வேத புஸ்தகம். நீங்க நினைச்சு பாருங்களேன். நீங்க வாக்குத்தத்த வசனம் பாத்தீங்களா? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. நீங்க ஒவ்வொரு வசனம் படித்து பாருங்க. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் உன் பிறனிடத்திலும் நீ அன்பு கூறுவாய். ஒவ்வொரு வசனங்களும் அங்க கதாபாத்திரங்கள் உண்டு, அங்க கதாபாத்திரங்கள் உண்டு. அப்ரஹாமை பார்த்து உன்னை நான் ஆசீர்வதி பெரிய ஜாதியாக்குவேன். அப்ரஹாமை பார்த்து அந்த வாக்குத்தத்த வசனம் கர்த்தர் ஐயா மூலமாக ஜனவரி மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு கொடுக்கிறாங்க. பாத்திரங்கள், கதாபாத்திரம், கதாபாத்திரம், கதாபாத்திரங்கள், கதாபாத்திரங்கள் உண்டு. அந்த கதாபாத்திரங்களா நீங்கள் மாறினால் தான் இந்த வாக்குத்தத்த வசனம் உங்க வாழ்க்கையில் செயல்படும். அப்ரஹாமை போல நீங்க மாறணும், எஸ்தரை போல நீங்க மாறணும். அப்பதான் இந்த வாக்குத்தத்த வசனம் செயல்படும். என்னம்மா? ஓ, இந்த வசனம் தான் கை வச்சிருக்கா. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஐயா கொடுத்த வாக்குத்தத்த வசனம் என்ன கேட்டாங்க? அப்படியா? ஓ, அப்படி ஃபுல்லா இந்த வருஷம் ஃபுல்லா அந்த வசனம் தானா? இல்ல. இப்ப ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒரு வசனம் கொடுத்தாங்க. அந்த வசனம் அல்ல ஐயா, அந்த வருஷம் ஃபுல்லா.
எளியவனை சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தை போலாக்குவார்.
அந்த வசனம் தானே கொடுத்தாங்களா ஐயா? ஆமாய்யா. ஓ, கர்த்தர் பெரியவர். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஐயா கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை வைத்து நான் செய்தியை கொடுக்கிறேன். ஐயா கிட்ட சொல்ல, இது கர்த்தருடைய கிருபைதான். அந்த வசனத்தை வைத்து ஐயா ஒரு செய்தியை கொடுத்தாங்க.
ஐயாக்கு தேவன் உணர்த்தின வாக்குத்தத்த வசனம், ஆவிக்குரிய சத்தியங்கள். ஆனா இன்றைக்கு அதே வைத்து நான் இன்னொரு பக்கம் போகிறேன். இந்த வசனத்தை வைத்து ஒரு கதாபாத்திரத்தை தெரிந்து கொண்டு அந்த கதாபாத்திரம் பின்பற்றி வழிமுறை சொல்லி சுவிசேஷமாக மாற்றுகிறேன். மிகவும் கவனமாக கேளுங்கள். செய்தியின் தலைப்பு, ஒருவனை கர்த்தர் எப்படி குப்பையில் நின்றும் புழுதியில் நின்றும் உயர்த்துவான். சும்மா ஏதோ வந்து சபையில் அமர்ந்து கொண்டிருந்து காணிக்கை தசவாம் கொடுத்து 10 ஏழைகளுக்கு உதவி செய்து அப்படி இருந்தா கர்த்தர் உயர்த்த மாட்டாங்க. அது தேவை, அது கர்த்தர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் உங்க உயர்த்த வேண்டுமா? அதுக்கு நான் வழிமுறை சொல்கிறேன். ஒரு கதாபாத்திரத்தை வைத்து அந்த கதாபாத்திரம் உங்களுக்கு கற்றுத்தருகிறார். நீங்க அநேக வருடங்களாக பைபிள் படிக்கிறீங்க. பைபிள் ஒரு கதாபாத்திரம் உண்டு, ஒவ்வொரு கதாபாத்திரம் உண்டு. தேவன் தெரிந்து கொண்ட அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அபிரகாம், ஈசாக், யாக்கோப், மோசே, தானியேல், தாவீத், யாபேஸ், இவர்களெல்லாம் நாயகன்மார், நாயகிமாரும் உண்டு. அவர்கள் பின்பற்றிய வழிமுறைகள் தான் நான் சொல்ல போகிறேன். யார் இந்த நாயகன்? நான் தெரிந்து கொண்ட நாயகன். பாருங்க, ஆரம்பித்த வசனத்தில் செய்தியை முடிக்கணும். அதுதான் உண்மையான ஊழியக்காரன். ஆரம்பித்த வசனத்தில் செய்தியை முடிக்கணும், அப்பதான் அது நிறைவாக மாறும். ஆரம்பித்த வசனம், அவர் சிறியவனே புனிதன் தூக்கி விடுகிறார், எளியவனே குப்பை நிறுத்துகிறார், அவனை பிரபுக்கள் மத்தியத்திலும் ராஜாக்கள் மத்தியத்திலும். எப்படி நான் சொல்கிறேன்? இந்த கதாபாத்திரத்தை வைத்து. யார் இந்த கதாபாத்திரம்? அந்த கதாபாத்திரம் உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய போகிறேன். அவர்தான் 1040ஆம் பக்கம் பழைய ஏற்பாடு. 1040ஆம் பக்கம் பழைய ஏற்பாடு. 1040ஆம் பக்கம் பழைய ஏற்பாடு. தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும்
தரியுவின் ராஜபாரகம்.
தரியுவின் ராஜ்யபாரகாரத்திலும்
பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம்.
தானியேல் காரியம் ஜெயமாயிருந்தது. போதும். தானியேல் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் என்ற கதாபாத்திரத்தை வைத்து இந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. தானியேல் என்று பேருள்ள யாராவது இங்க இருக்கிறீர்களா? இருந்தாலும் சொல்ல மாட்டீங்க. ஏன் தெரியுமா? இவர்கிட்ட காலசுமை கொடுத்துட்டாங்களா ஐயா, இவர் அங்க பக்கத்தில் வருவார். ஆனால் இருந்தாலும் நான் தானியேல் அல்ல. அப்படியெல்லாம் பேர் வைக்க மாட்டீங்க. இப்போ பரிசுத்த வேத புஸ்தகத்துல பேர் வைக்க மாட்டீங்க. ஒரு பேரு கேட்டு பாருன்னா உன் பேரு சாங் சிங் சூ, உன் பேரு நான். இப்ப எல்லாம் லேட்டஸ்ட் ஆகி போச்சு. எஸ்தரன்னு வைக்க மாட்டீங்க, ரூத் வைக்க மாட்டீங்க. உன் பேரு என்ன?
வெங்கடேஷ்.
பாத்தியா? உன் பேரு என்ன?
எஸ்தர்.
உன் பேர் என்ன?
பியூலா.
உன் பேர் என்ன?
பியூலா.
பீலா ஹோலாவா? இவளும் வாயில் காத்துதான் அவர் ரெண்டு பல்ல காணோம். ஒரு எஸ்தர் பியூலா, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், நல்ல பேரு வச்சிருக்கீங்க. உன் பேர் என்ன?
சக்கினா.
நக்கீனாவா? என்ன சொன்னாங்க? ஷக்கீனா. உங்ககிட்ட நான் பேரு கேட்க மாட்டேன். ஒவ்வொருவரும் நல்ல பேரு வைக்க மாட்டாங்க. ஆனா தானியேல், எஸ்தர், ரூத், ஹானா, பெனின்னாள், மரியாள் இதெல்லாம் வைக்க மாட்டீங்க. ஏதோ கடவுள் கிருபை எஸ்தர் உட்கார்ந்து இருக்கு. ஆனா இவள் எஸ்தர் மாதிரி தான் இருக்கு. எஸ்தர் என்பது ராணி தானே, அவள் பாரு கிரீடம் வைத்திருக்கிறது. நீ ராணி தான். ராணி பக்கத்தில் இருக்குன்னு சொல்றான். எப்படிடா பெண்கள பேர் உனக்கு தெரியும்? உனக்கு இதான் வேலையா? டேய், பைபிள் வசனம் கேளுடா, பெண்கள பேர் கேட்காது. இந்த தானியேல் என்ற பெயருக்கு அர்த்தம் நான் சொல்லுகிறேன். அன்பார்ந்தவர்களே, பரிசுத்த வேத புஸ்தகத்தில் 27வது புஸ்தகம் தானியேல். பரிசுத்த வேத புஸ்தகம் 27வது புஸ்தகம் தானியேல். 12 அதிகாரங்கள், 359 வசனங்கள். பெரிய அதிகாரம் தானியேல் 2 வசனங்கள் 49. சின்ன அதிகாரம் தானியேல் 12 வசனம் 13. 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயற்றப்பட்ட ஒரு புஸ்தகம் தான் தானியேல். நல்லா கேளுங்க, தானியேல் ஒரு தீர்க்கதரிசியா? இது ஒரு கேள்வியாக இருக்கிறது. பரிசுத்த வேத புஸ்தகத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, ஏசாயா தீர்க்கதரிசி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. தானியேலின் புஸ்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தானியேல் ஒரு தீர்க்கதரிசி என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஒரு சாதாரண விசுவாசி 5 அரசர்கள் காலத்தில் அவன் நல்ல ஒரு அரசியல்வாதியாயிருந்தார், ஆலோசகராயிருந்தார், நிர்வாகியாயிருந்தார், ஒரு பக்திமானாயிருந்தார். தானியேல் என்ற பெயருக்கு அர்த்தம் என் தேவன் எனக்கு நீதியானவர், நியாய தீர்ப்பு. அப்பா பேர் யூதா, யூதா என்ற பெயருக்கு அர்த்தம் துதி. குலம் ராஜகுலம், ஜாதி எபிரேயர் ஜாதி, கோத்திரம் யூதா கோத்திரம். சரித்திரம் இரண்டு விதமாக சொல்லுகிறது. ஒரு சரித்திரம் 17வது வயதில் பாபிலோன் தேசத்தில் அடிமையாக கொண்டு சொல்லப்பட்டவன். இன்னொரு சரித்திரம் 18வது வயதில் பாபிலோன் தேசத்தில் அடிமையாக கொண்டு செல்லப்பட்டவன். இன்னொரு சரித்திரம் சொல்லுகிறது 72 வருட காலம் பாபிலோனில் பக்திமானாயிருந்தார், பரிசுத்தமானாயிருந்தார். இன்னொரு சரித்திரம் சொல்லுகிறது 96 வருட காலம் பாபிலோனில் அவன் இருந்தார். 94 96 வருட காலம் பாபிலோனில் இருந்தார். இது நமக்கு நாட்கள் எல்லாம் தேவையில்லை, முக்கியமானது செய்திதான். பாபிலோன் குழப்பம் நிறைந்த ஊர்.
இன்றைக்கு பேரு ஈராக். நாங்க தேடிட்டே இருந்தேன், அது ஈராக். ஆனா ஈராக் இருக்கா? ஈரான் பக்கத்தில் ஈராக் இருக்கும். அதில் ஈராக் ஐயா ஜெபிக்கும் போது கை பார்த்தேன், சுடான் என்ற ஊரில் கை வைத்த ஜெபித்திருக்கு. சுடான் ரொம்ப கஷ்டப்படுகின்ற ஊர், பசி இருக்கிற எத்தியோப்பியா, சுடான், இதெல்லாம் பசியோடு நாமெல்லாம் பாக்கியம் உள்ளவர்கள், சாப்பாடு இல்ல. சுடான் எத்தியோப்பியா பகுதியில் ஐயா கை வச்சாங்க சுடான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நான் பக்கம் பார்த்தேன், ஈரானை பார்த்தேன். ஈராக், பாபிலோன் என்ற பெயருக்கு அர்த்தம் ஈராக். பாருங்க, 18வது வயதில் அல்ல 17வது வயதில் பாபிலோன் தேசத்தில் அடிமையாக கொண்டு செல்லப்பட்ட தானியேல் 72 வருட காலம் அல்ல 94 வருட காலம் பரிசுத்தவனாயிருந்தார். பாபிலோனில் இருக்கிற 3 முதலமைச்சர்கள் இவன் சிறந்தவனாயிருந்தான். இதுதான் செய்தி. தானியேல் யாரு? அடிமை. அடிமைக்கு சுதந்திரம் இல்லை, அடிமைக்கு சம்பளம் இல்லை, அடிமை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த அடிமை பாபிலோனில் முதன்மையாக இருந்தார். எப்படி? அவர் சிறியவனே புழுதியில் நின்றும் குப்பையில் நின்றும் உயர்த்துகிறார். பாபிலோன் என்ற தேசத்தில் 3 முக்கியமான மொழிகள் உண்டு. முதல் மொழி அக்காடியான். இந்த மொழி அவங்க தேசிய மொழி. இரண்டாம் மொழி அராமிக். இந்த மொழி சர்வதேசிய மொழி. மூன்றாம் மொழி சுமேரியன். இது மத சம்பந்தப்பட்ட மொழி. அக்காடியான், அராமிக், சுமேரியன், இந்த 3 மொழிகள் தான் பாபிலோன் தேசத்தில் அதிகமாய் பேசுகின்ற மொழிகள். என் கேள்வி, இந்தியா தேசத்தில் எத்தனை மொழிகள் உண்டு? இந்தியா தேசத்தில் எத்தனை மொழிகள் உண்டு? 16? 16. இப்ப நீங்க இந்தியாவில் பிறக்கல, நீங்க பிரான்சில் பிறந்திருக்கு. 1653 மொழிகள் பேசுகின்ற ஒரே தேசம் இந்தியா. கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இந்தியா தேசத்தில் 1653 மொழிகள் உண்டு. அம்மா சொன்ன 16 அங்கே இருக்கு, 1653 மொழிகள் அங்கே இருக்கு. அம்மா, 126 கோடிக்கு மேற்பட்ட மக்கள், 29 மாநிலங்கள், 7 யூனியன் பிரதேசம், உங்க பாண்டிச்சேரி சேர்த்து 7 யூனியன் பிரதேசம், 640 மாவட்டங்கள், 4635 மக்கள் இனங்கள், 6,80,000க்கு மேற்பட்ட கிராமங்கள். இதுதான் இந்தியா. இந்த இந்தியா தேசத்தில் 1653 மொழிகள் பேசும்போது தேவன் ஒரே மொழியில் பதிலளித்திருக்கிறார், அன்பு என்ற மொழி. அதுதான் உங்களையும் என்னையும் இணைத்தது. அன்பாயிருங்கள், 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 உன்னை போல உன் பிறனையும் காலால மெதி. காலால.
ஆண்டவரே, கடந்த 10 ஆண்டு காலமாக பாண்டிச்சேரியில் இருக்கிறேன். இந்த அம்மா இப்பதான் வந்தாங்க. சென்னையில் இந்த வீடு வாடகைக்கு எடுத்து இந்த அம்மா வீட்டில் சாம்சங் டிவி, என் வீட்டில் கலைஞர் டிவி. ஆண்டவரே, இந்த அம்மாட சாம்சங் டிவி வெடிச்சு போட்டோம் என்று நீங்க ஜெபித்தா நீங்க மொத்தம் வெடிச்சு போயிடுவீங்க. உன்னை போல உன் பிறனையும் காலால மிதிக்க சொல்லல, அன்பா இருக்க சொன்னாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.